சிவகங்கையில் தனியார் கல்லூரி முன்பு பேருந்துகளை நிறுத்திச் செல்ல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்ட நிலையில் அந்த உத்தரவு காற்றில் பறக்கவிடப்பட்டு உள்ளது. கடந்த வாரம் 2 நாள் சுற்றுப்பயணமாக சிவகங்கை மாவட்டத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்று இருந்தார். அப்போது சோழபுரத்தில் உள்ள தனியார் மகளிர் கலை கல்லூரிக்கு சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாணவிகளிடம் உரையாடினார். அவர்களிடம் தங்கள் கல்லூரியின் முன்பு அரசு பேருந்துகள் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை ஏற்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து மறுநாளே கல்லூரி வாயிலில் பேருந்து நிறுத்தம் எனும் பலகையை அதிகாரிகள் அமைத்தனர். மேலும் இங்கே பேருந்தை நிறுத்தாமல் செல்லும் ஓட்டுநர் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தனர். இருப்பினும் மறுநாள் முதல் வழக்கம் போல் அரசு பேருந்துகள் கல்லூரி வாயிலில் நிற்காமல் சென்றன. இதனால் சிரமத்திற்கு ஆளான மாணவிகள் முதலமைச்சரின் உத்தரவு ஒரே வாரத்தில் காற்றில் பறந்து விட்டதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.